இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய 5 முக்கிய செய்திகள். தீமிதி திருவிழாவுக்கும் அதற்கு முந்தைய நேர்த்தி கடன்களுக்கும் இணைய பதிவு தொடங்க இருக்கு. பால்குடம், மாவிளக்கு, அங்க பிரதட்சணம், கும்பிடு தண்டம் உள்ளிட்ட எல்லாத்துக்குமே இணைய பதிவு செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தொடங்கும். எந்த நேர்த்தி கடனுக்கும் நேரடி பதிவு கிடையாதுன்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. DBS வங்கியின் தலைமை நிர்வாக அதிகாரி பியூஷ் குப்தா அடுத்த ஆண்டு ஓய்வு பெற இருக்காரு. அதை தொடர்ந்து அனுபவமிக்க வங்கியாளர் தான்சோஷான் தலைமை நிர்வாக அதிகாரியா பொறுப்பேற்பாரு. பல முக்கிய நிதி நிலையங்களிலும் அவரு பணியாற்றி இருக்காரு. சிங்கப்பூருக்கும் மலேசியாவுக்கும் இடையே சட்டவிரோதமான வாகன சேவை வழங்கியதுக்காக 4 ஓட்டுநர்களை நில போக்குவரத்து ஆணையம் ஆகஸ்ட் 7ஆம் தேதி கைது செஞ்சிருக்கு. மலேசியால பதிவு செய்யப்பட்ட அவர்களின் வாகனங்களும் கைப்பற்றப்பட்டதா ஆணையத்தின் ஃபேஸ்புக் பதிவு குறிப்பிட்டுச்சு. இக்குற்றங்கள் கடுமையானவையாக எடுத்துக்கொள்ளப்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. சிங்கப்பூர் காவல்துறை ஐக்கிய அரபு சிற்றரசுகளின் அதிகாரிகளோடையும் interpol அனைத்துலக குற்றவியல் காவல்துறை அமைப்போடையும் இணைஞ்சு மின்னஞ்சல் மோசடியில பறிபோன கிட்டத்தட்ட 175,560 வெள்ளிய மீட்டிருக்கு. ஆகஸ்ட் 1ஆம் தேதி அமெரிக்க விநியோகிப்பாளருங்கிற போர்வையில மோசடிக்காரர் அனுப்பிய போலி மின்னஞ்சலை நம்பி அனுப்பப்பட்ட பணம் குறித்து தெரிய வந்ததும் ஆகஸ்ட் 3ஆம் தேதி நிறுவனம் காவல்துறையிடம் புகார் கொடுத்துச்சு. ஆகஸ்ட் 6ஆம் தேதி மோசடி திட்டம் முறியடிக்கப்பட்டு பணம் மீட்கப்பட்டதா சிங்கப்பூர் காவல்துறை சொன்னாங்க. வயது குறைவானவராயிருந்தும் சாலையில கார் ஓட்டியதா 12 வயது சிறுவன் மீது மலேசிய நீதிமன்றம் ஆகஸ்ட் 7ஆம் தேதி குற்றம் சுமத்தியது. வயது குறைந்த மகனை கார் ஓட்ட அனுமதிச்சதா சிறுவனின் தந்தை மீதும் குற்றம் சுமத்தப்பட்டிருக்கு. ஜூலை 28ஆம் தேதி அன்னைக்கு சிலாங்கூர் மாநிலத்துல உள்ள குடியிருப்பு பகுதியை சேர்ந்த அந்த சிறுவன் தனது தந்தையின் காரை ஓட்டியதா சொல்லப்படுது. இந்த மாதிரி முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு தமிழ் முரசின் செயலியை பதிவிறக்கம் செய்யுங்க. தமிழ் முரசுக்காக லாவண்யா வீரராகவன்.